அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் வந்து ஒரு அசுபகாரியம் பண்ணுறோம். இப்போ முன்னோர்களுக்கு திதி பண்ணுறோம், இல்லை யாராவது நம்ம வீட்டில் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு ஒரு காரியம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம கையில் வந்து இது மாதிரி மோதிரங்கள் அணியக்கூடாது. ராசிக்கல் மோதிரம், மகாலட்சுமி மோதிரம், சுவாமி படம் போட்ட மோதிரம், இந்த யானை முடி வச்ச மோதிரம், இதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்கள் அந்த கர்ம காரியம் செய்யல, அந்த முன்னோர்களுக்கு திதி பண்ணையில் இந்த கையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பவித்திரம்னு ஒன்று போடுவாங்க தர்பப்பிள்ளால். அப்போ அது போடையில் என்ன ஆகுனா நம்ம பிண்டம் பண்ணையிலோ அசுபகாரியம் பண்ணையிலோ நமக்கு என்ன ஆகுனா கர்ம காரியங்கள் பண்ணையிலையோ கையில் இந்த சுவாமி இந்த ராசிகள் மோதிரம்லாம் போட்டு பண்ணுறதுனால நமக்கு என்னென்னா இது முழுமையான பலனை கொடுக்காது. இது இந்த சுவாமி பொதுவாக சாஸ்திரப்படி இதெல்லாம் போட்டு நம்ம கர்ம காரியங்கள் செய்யக்கூடாது. அதனால உங்களுக்கு அப்படி இருந்தால் அதை கலட்டி வச்சுட்டு அந்த முன்னோர்களுக்கு திதி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது கையில் எடுத்து நீங்கள் போட்டுக்கிறது நல்லா சிறப்பான பலனை கொடுக்கும். சில பேர் நான் பார்க்குறேன், ராசிகள் மோதிரம் போட்டிருக்காங்க, அதிலே பவித்திரத்தை போட்டு அப்படியே சங்கல்பம் பண்ணுறாங்க. அது மாதிரி செய்கிறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்காது. அதனால என்ன பண்ணுறீங்கன்னா அது மாதிரி பண்ணையில் கழட்டி வச்சுட்டு அப்புறமா போட்டுக்கிறது உங்களுக்கு நல்ல சுப பலனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.